எப்போதும் தூய எண்ணம் கொண்டவர்களாக இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு தான் நீங்கள் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை. யாரையும் பெரிதாக நினைக்காதே, அவர்கள் இழப்பும் பெரிதாக தெரியும். யாரையும் அதிகம் சார்ந்து இருக்காதே, அவர்கள் உன்னை விட்டு விலகிவிட்டால் உன் வாழ்க்கையே வெறுமையாகிவிடும். எவ்வளவு அன்பையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது கடுமையான கோபம். எவ்வளவு கடுமையான கோபத்தையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது அழகான அன்பு. மனதில் அன்பு மட்டும் இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கடுமையான இதயம் கூட கரைந்துவிடும் தூய்மையான அன்பு மழையாய் பொழியும் போது. இன்பத்தில் மட்டுமல்ல, துன்பத்திலும் துணையாக வந்து நிற்பதுதான் உண்மையான அன்பு. உன்னுடைய தவறுகளை நீ உணர்ந்து கொள்ளாத வரையில் நீ எப்போதும் மற்றவர்களை மட்டுமே குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பாய். வார்த்தைகளின் மதிப்பை தெரிந்தவர்களோடு மட்டும் வாதம் செய்யுங்கள். வார்த்தைகளால் வதம் செய்பவர்களோடு மௌனம் செய்யுங்கள். சிலரின் மௌனம் அவர்களின் திமிர் அல்ல, தாங்கள் கவலைகளை மறைத்து கொள்ள அவர்கள் அணிந்து கொள்ளும் முகமூடியாய் கூட இருக்கலாம். உண்மையான அன்பு கிடைக்கும் போது அதன் மதிப்பு நமக்கு தெரிவதில்லை. அதை இழந்து தவிக்கும் போதுதான் அதன் மதிப்பு உணர முடிகிறது. மனிதன் மனித நேயத்தோடு வாழ்வதற்கு பிறரின் வலிகளை புரிந்து கொண்டாலே போதும். அப்போதுதான் மனிதம் நிலைக்கும். உண்மையான அன்பு கிடைக்கும் போதே கொண்டாடுங்கள். உங்களின் தவறுகளால் அன்பான உறவுகளை இழந்துவிட்டு தவிக்காதீர்கள். பெரும்பாலானவர்கள் மற்றவர்களோடு ஒட்டி கொண்டு இருப்பதும் மரியாதை கொடுப்பதும் அவர்களுடைய நல்ல குணத்திற்காக அல்ல, அவர்களிடம் உள்ள பணத்திற்காகவும் செல்வத்திற்காகவும் தான் என்பதே மறுக்க முடியாத உண்மை. சில உறவுகள் கண்ணாடியைப் போல, நாம் எப்படி பழகுகிறோமோ அப்படித்தான் அவர்களும் இருப்பார்கள். தண்டனை கொடுப்பதற்கு மட்டும் தாமதம் செய், ஆனால் மன்னிப்பை கேட்பதற்கு ஒரு நொடி கூட யோசிக்காதே. உங்களின் உணர்வுகளை வார்த்தைகளால் விவரிப்பது அவ்வளவு எளிதானதல்ல. அப்படியே அதை விவரித்தாலும் சிலருக்கு அது புரியாது, பலருக்கு அது பிடிக்காது, சிலருக்கு அதற்கு மதிப்பளிக்கவும் தெரியாது. ஏழைக்கு முன்னால் நின்று கொண்டு உன்னிடம் இருக்கும் செல்வத்தை பற்றி பேசாதே. நோயாளிக்கு முன் நின்று கொண்டு உன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றி பேசாதே. பலவீனமானவர்களுக்கு முன் நின்று கொண்டு உன்னுடைய பலத்தை பற்றி பேசாதே. மகிழ்ச்சியை இழந்தவனுக்கு முன்னால் நின்று கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை பற்றி பேசாதே. கைதிக்கு முன் நின்று கொண்டு உன்னுடைய சுதந்திரத்தை பற்றி பேசாதே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு முன் நின்று கொண்டு உன்னுடைய குழந்தைகளை பற்றி பேசாதே. அனாதைக்கு முன் நின்று கொண்டு உன் தாய் தந்தையை பற்றி பேசாதே. சிலரின் முன் இவற்றை பேசாமல் இருந்தாலே பல பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை அமைதியாக நகரும். வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பணம் மட்டும் போதாது, நல்ல குணமும் வேண்டும். இறுதி வரை அப்போதுதான் சில உறவுகளும் பல உயிர்களும் நம்மோடு அன்பால் ஒட்டி வாழ்ந்து இருக்கும். உன் வாழ்வில் அன்பும் உண்மையும் நிரம்பியவர்கள் உன்னோடு இருந்தால் நீ எப்போதும் மகிழ்ச்சியுடன் வாழலாம். நம்மை சிலர் தவறாக நினைத்து விட்டார்களே என்று புலம்பிக் கொண்டு இருக்காமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி விடுவது அவர்களுக்கு சிறப்பான பதிலடி.
ஏழையாக இருப்பவர்களுக்கு நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் மனிதர்கள் விரும்புவது நல்ல மனங்களை அல்ல, அவர்களிடம் இருக்கும் பணத்தையும் செல்வத்தையும் தான். பணக்காரனாக இருக்கும் சிலருக்கும் நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் உணர்ந்து விலகி விடுவார்கள். மற்றவர்கள் எதனால் நம்மிடம் நட்பு வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள் என்பதை உன் கையில் பணம் இல்லை என்றால் நீ மற்றவர்களுக்கு புத்தி சொல்லக்கூட உரிமை இல்லாமல் போய்விடும். இன்று பெரும்பாலான உறவுகளிடம் உரிமையை நிலைக்க செய்வது பணம்தான். சண்டை போட்டு பேசாமல் இருந்த காலம் போய் பேசினாலே சண்டை வந்துவிடும் என்று பயந்து பேசாமல் விலகி இருக்கும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உறவுகளுக்குள் சரியான புரிதல்கள் இல்லாததே இதற்கு முக்கிய காரணம். எதிலும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்காதீர்கள். மற்றவர்களின் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். மற்றவர்கள் பேசுவதை அமைதியாக கேளுங்கள். மற்றவர்களின் நல்ல செயல்களை மனதார பாராட்டுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேளுங்கள். வாக்குவாதம் ஏற்படும் போது அதிலிருந்து விலகிவிடுங்கள். எல்லோரிடமும் உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டிவிடாதீர்கள். உங்கள் வெற்றிக்கான ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோரிடமும் அதை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் இவைதான் உங்களை உறவுகளுக்கு மத்தியில் உயர்வடைய செய்யும். கடந்து போனதை நினைத்து இடிந்து போய்விடுவது, நம்மை அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போய்விடுவது, நம்மோடு இருக்கும் அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழந்து தவிப்பது, இவை மூன்றும் வாழ்வில் தேவையே இல்லாத செயல்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உறவுகளுக்குள் பிரச்சனைகளே வராமல் இருக்க சிலரிடம் கேள்விகள் கேட்கக்கூடாது, சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது. உங்களிடம் உண்மை இல்லாத எந்த உறவுகளுக்காகவும் இறங்கி சென்று உங்களுடைய மதிப்பை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் நம்மை அலட்சியப்படுத்தும் போது நாம் முழுவதுமாக அவர்களை விட்டு ஒதுங்கி போவதில் தவறே இல்லை. உங்கள் சோகத்தை வெளிக்காட்டாதீர்கள். யாரும் அதை பார்த்து உங்களோடு சேர்ந்து கவலைப்படவோ கண்ணீர் விடவோ மாட்டார்கள். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை ரகசியமாக வையுங்கள். உங்களை சுற்றி இருக்கும் அனைவரும் உங்களுக்கு நல்லது நடப்பதையே விரும்புவதில்லை என்பதை உணருங்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் அமைதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை. தனியாக இருக்கவும் பழகிக் கொள்ளுங்கள். உங்களோடு இருக்கும் யாரும் நிரந்தரமாக உங்களுடன் இருக்க மாட்டார்கள். உங்களின் நேரத்திற்கு மதிப்பளியுங்கள். வாழ்க்கையில் அது மட்டும்தான் ஒருபோதும் திரும்ப கிடைக்காத ஒன்று. உங்களின் கண்ணீருக்கும் ஆயுட்காலம் உண்டு. வாழ்வில் வரும் சோகங்களை எதிர்கொள்ளும் பக்குவம் உங்களுக்கு கிடைத்துவிடும் தருணத்தில் உங்கள் கண்ணீரின் ஆயுட்காலம் முடிந்து விடுகிறது. நம் முகம் கொஞ்சம் வாடியிருந்தால் கூட ஏதாவது பேசி எதையாவது செய்து நம்மை சந்தோஷப்படுத்த ஒரு உண்மையான உறவு இருந்தால் போதும். வாழும் வாழ்க்கை சொர்க்கம்தான். முன்பெல்லாம் வயதையும் அனுபவத்தையும் பார்த்து வந்தது. இன்று வசதியும் செல்வத்தையும் பார்த்துதான் வருகிறது மரியாதை. நீ கண்ணீரோடு கலங்கி நிற்கும் போதுதான் உனக்கு தெரிய வரும் உன் வலியை பார்த்து துடிப்பது யார், ரசிப்பது யார், நடிப்பது யார் என்று.
காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் ஒன்று இருக்கிறது. அவசரப்படுவதால் உங்கள் நிம்மதி தொலையுமே தவிர எதுவும் கிடைத்துவிடப் போவதில்லை. புன்னகையோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டு நெருங்கி பழகிவிட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. உன் மீது கோபப்பட வேண்டிய இடத்தில் ஒருவன் சிரிக்கிறான் என்றால் அவனிடம் எச்சரிக்கையாக இரு. வெளியே காட்டிவிட்ட கோபம் மன்னிப்புக்கு வழி தேடும். உள்ளே அடுக்கி வைத்த கோபம் பழிவாங்குவதற்கான சந்தர்ப்பத்தை தான் தேடும். சிலரின் சுயரூபங்கள் வெளியே தெரிந்த பிறகுதான் சுவாரஸ்யங்களும் குறைந்து போகிறது. அவர்களுடனான பேச்சில் தனக்கென்று சொந்த அனுபவங்கள் கிடைக்காத வரை யாருடைய அறிவுகளையும் எளிதில் ஏற்றுக்கொள்ளாது மனிதனின் மனம். யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே என்று வருந்தாதீர்கள். உங்களை புரிந்து கொள்ளவே முடியாதவர்களுக்கும் புரிந்து கொள்ள மறுப்பவர்களுக்கு மத்தியில்தான் உங்கள் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பழகிய உறவுகளிடம் ஆத்திரத்தில் வார்த்தைகளை விடுவதற்கு முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். மற்றவரை பற்றி விமர்சிப்பதற்கு முன் நாம் அவர்களின் இடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டிருப்போமா என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதன் பிறகு உங்கள் மனமே உங்களிடம் சொல்லும், மற்றவரை பற்றி விமர்சிக்க உனக்கு தகுதியே இல்லை என்று. நீ மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டாலும் மற்றவர்களை நீ ஏமாற்ற நினைக்காதே. உன் வாழ்நாளில் அதன் பலனை நிச்சயம் காண்பாய். உங்களுடைய குறைகளையும் தவறுகளையும் உங்களிடமே சொல்பவர்களை வாழ்க்கையில் இழந்து விடாதீர்கள். அவர்கள் உங்களிடமே உங்களின் குறைகளையும் தவறுகளையும் சொல்வது உங்களின் தரத்தை குறைப்பதற்காக அல்ல, மற்றவர்களிடம் உங்கள் தரம் குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக. மனதில் மறைத்து வைத்திருக்கும் நியாயமான கேள்விகளை எல்லாம் மறைக்காமல் கேட்டுவிட்டால் ஆறுதலுக்கு ஒரே ஒரு உறவு கூட உங்களுடன் நிலைக்காது.